இந்த அளவான மணலும் வெளியில் எடுக்கணும். அப்போ இல்லை, குளம் முதல்ல உடைச்சிட்டு 6:30க்கெல்லாம் உடைச்சிட்டு.
மணல் முழுக்க ஃபுல்லாக வெளியால் எடுக்கும்.
உடைச்சிட்டு தண்ணி பாருங்க அப்படி இருக்காண்டு.
இதெல்லாம் வயல், இதெல்லாம் ஃபுல்லாக வயல். இதுக்கு இனி தண்ணி பாயாது. போயிருக்கு. இது இவ்வளோ பெரிய கடற்கரை இருக்கு. இனி நாங்கள் டிராக்டர் துண்டுகள்
இது அப்படியே அறியப்பட்டிருக்கு.
இதெல்லாம் நெல் அழுகின துண்டுகள்.
அழுகின கொஞ்சம்
பழைய காலத்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். செல் எனக்கு இந்த காணிக்க மிஞ்சினா ஒரு ரொட்டேட்டர் கோலம்
செல்லு இந்த பகுதியில்
என்ன செய்ய போறேன்னு தெரியா.
ஒன்று மிஞ்சி
அது வயல் பார்த்துருக்குறீங்களா?
எடுத்துருக்கானு இதால் வரைக்கும் இதுக்கு தாண்டு நீந்தி தான்.
என்ன இந்த குளம் முடிஞ்சது இன்னைக்கு? அட குளம் முடிஞ்ச வணக்கம் முருகன். இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கோம்னு சொன்னால் மாங்குளத்தில் நிற்கிறோம். மாங்குளத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது. இந்த குளம் முழுமையாக உடைஞ்சதுனால அந்த குளத்தில் முழுமையாக நீர் வற்றிய நிலையில் காணப்படுது. உடல் வந்து சேதமடைந்த நிலையில் ஒரு குளம் முழுமையாகவே உடைந்த நிலையில் இருக்குது. அதை தான் காணொலியை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முன்னுக்கு பாருங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னு சொன்னால் குளத்து பண்ட்டுக்கு கீழே தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. அங்கே பாருங்கள், குளத்துக்கு கீழே இப்படி தேங்கி நிற்கிது. ஓகே, மேலே போய் பார்த்தா என்ன நிலவரம்னு தெரியும். கலிங்கையில் திறந்து விடப்பட்ட தண்ணி தான் இதுக்குள்ளே வருது. இப்போ பாருங்க இப்படி வருதுண்டு. ஓகே, இப்போ நாங்கள் குளத்து பண்ட்டுக்கு வந்துட்டோம். மேலே போய் பார்க்கலாம். பாருங்க, எல்லா குளமும் பெரிய அளவில் தண்ணி முழுமையாக நிறைஞ்சிருக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த குளத்தில் தண்ணி அறவே இல்லாமல் நிலையில் காணப்படுது. இதில் திறந்து விட்டுருக்குறாங்க, தண்ணி திறந்து விட்டுருக்குறாங்க. இப்போ நாங்கள் குளத்து பண்ட் வழியால் போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா வடமாகாணம் எங்கும் இருக்கிற எல்லா குளங்களும் இந்த மழையில் எல்லாம் நிரம்பி வழிகிற இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு குளம் முழுமையாக வற்றிய நிலையில் காணப்படுது. பாருங்க எப்படி இருக்குன்னு. கடுமையான வேலையெல்லாம் நடந்திருக்குங்க பாருங்க. மெஷின் தான் அப்படி போயிருக்குதுங்க. அம்மா காலில் ஏதோ குத்தி இருக்கு. முழுமையாக வற்றி காணப்படுது குளம். இங்கே பாருங்க. சரி, நடந்தது என்னங்கிறதான் நாங்கள் பார்க்க போகிறோம். சார் வணக்கம் அண்ணன்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். olumadu குளத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமாம்.
குள உடைவு என்று பார்க்க வந்தோம். ஸோ உண்மையில் இங்கே என்ன நடந்தது, எந்த இது மூலமாக என்னென்ன அழிவு நடந்தது என்று சொல்லுவீங்களா எங்களுக்கு?
ஓ, இது என்னென்னு சொல்லி சொன்னால் குளம் வந்து உடைப்பு நடுப்பகுதியில் இருக்குது.
எந்த இடத்துல குளம் உடைஞ்சது? அங்கே ஒருக்கா போய் பார்ப்போமே.
ஓ, அதை பார்ப்போம். அங்கே போய் பார்ப்போம்.
ஓகே, அங்கே போய் பார்த்து அங்கேருந்து காட்டுவேன்.
ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த உடைந்த பகுதிக்கு தான் போக போகிறோம். அங்கே போய் பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு உடைஞ்சிருக்குது, எந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருக்குங்கிறது தொடர்பாக அறிஞ்சு கொள்ள போகிறோம். அவங்கள பார்க்குறதுக்கு தான் போய் கொண்டிருக்கோம். அவங்க வந்து எங்களுக்கு தான் காட்ட போகிறாங்க. இன்னும் பார்த்தா இதில் ஒரு கோவிலும் இருக்குது. எப்போ கட்டப்பட்டது இது?
இது 2001ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் காலப்பகுதியில் டிஆர்ஓ அமைப்பால் கட்டப்பட்ட வாய்க்கால்.
ஆ ஆ ஆ இது
ஓ, இந்த வாய்க்கால் கட்டப்பட்டது கான்கிரீட் வாய்க்கால்.
அட இயக்கம் இருக்கையில் கட்டப்பட்டது.
ஓ, இயக்கம் இருக்கையே கட்டப்பட்ட வாய்க்கால்.
ஆ, நீட்டாக இருக்கேண்ணே, எந்த ஒரு பிரச்சனை.
ஓ, அது நீட்டாக இருக்கிறது. இந்தியாவில் வந்து இந்தியாவில் மற்ற வாய்க்கால், இந்த வாய்க்காலில் வந்து இந்த தண்ணியை திறந்து விட்றதால நாங்கள் இப்போ கட்டு வேலை நடக்க போகுது நடக்க போகுதுன்னு சொல்லி இந்த தண்ணியை திறந்து விட்றதால இந்தியாவில் வயலுக்கு பதல வச்சு இந்த வயல் கூடிய அழிவு.
ம் அட ஆ ம்
இதால் தண்ணி போடுறதால இதை பூட்டினால் நாங்கள் பசலை ஓட்டோ இது ஓட்டோ இதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
அட ஆ இது ஒன்று. ம் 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 மீன் என்ன குதி மேலே பாஞ்சு வந்து விழுது.
ஓ, இது
ஆ
இருக்கிறதால இதெல்லாம் பள்ள வயல்கள். அப்போ பயில வயலுக்கு வந்து இந்த தண்ணி திறந்துருக்கிறால
இதெல்லாம் மீட்டெடுக்கிறதுன்னு கொஞ்சம் கஷ்டம்தான் போல என்ன? இதெல்லாம் திரும்ப மீட்டெடுக்கிறது கஷ்டம்தான் போல
ஓ மீட்டருக்கு அப்படி நடுக தண்ணி வாஞ்சோம்னா பசலை போட இயலாது, வயல் ஒழுங்காக பார்க்க இயலாது.
ம்
இங்கே இருந்து அங்கே அந்த பனமரந்தரி இரவுக்கு அங்காலங்கான இந்த தண்ணி முடிப்பாய்.
ஓ ஓ ஆ உடைவு ஏற்பட்ட இடத்துக்கு வந்துட்டோம். ஓகே, இப்போ சொல்லுங்கள் அண்ணன், என்ன நடந்ததுன்னு.
என்னென்னு சொல்லி சொன்னால் வேலை செய்து கொண்டிருந்தது.
ஆ ம்
செய்து கொண்டிருக்க திடீரென்று வந்த வெள்ளம் காரணமாக இதை கொண்டு போயிட்டுது.
ம் ம் ம்
அந்த டைமும் அவன் செய்து கொண்டிருந்த டைமும் ஒரு கொஞ்சம் மட்டு மட்டாக போயிட்டுது.
அட
அதால் ஒன்றும் செய்யலாமல் போயிட்டுது. ஆனால் முதல் ஸ்டார்ட்லேயே இது கொண்டு போன வழியாக இந்த சின்ன உடைவோட பாதிப்பு குறைவாக இருக்குது.
ம்
இப்போ வயல்வெளிகள் அதெல்லாம் நிறைய பாதிப்புகள் அது ஓரளவுக்கு மட்டுப்படுத்தப்பட்டு, இல்லைன்னு சொன்னால் இன்னும் கூட பாதிப்பு இருக்கும்.
ம்
சனங்களுக்கு எல்லாம் பிரச்சனையாக இருந்திருக்கும். இது உடைச்ச உடனே நாங்கள் நிறைய அப்புறப்படுத்திட்டோம் வெளியால்.
ம் ம் ம்
அது இப்போ முதல் கிடந்ததை விட இப்போ கூடுதலாக கொண்டு போயிட்டுது.
கூடுது. ஆ
நிறைய சேத விரவங்கள் ஓரளவுக்கு தவிர்க்கப்பட்டுட்டுன்னு தான் சொல்லுவோம். ஆனால் அழிவு இருக்குது, நிறைய அழிவு இருக்குது.
தவிர்க்கப்படும். ம் ம் இல்லை, இப்போ என்னென்னா இப்போ இந்த குளம் வந்து பாரம்பரிய குளமா இல்லாட்டி புதுசாக கட்ட பாரம்பரிய குளம்.
பயிர் பாரம்பரிய குளம்.
இப்போ இந்த இப்போ இது வந்து மழை காலத்தில் தேங்கி நிற்கிற தண்ணி பிறகு பயன்படுத்தப்படுறது தானே.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த முறை உடைஞ்சிருக்குதுண்டா அடுத்த சிறுபோகமெல்லாம் பாதிக்கப்படும்.
இல்லை, சிறுபோகம் மட்டும் இல்லை, இப்போ உள்ள காலபோகத்துக்குரிய செய்ய பண்ணியிருக்கிற நெல் அதாவது அழிஞ்சிட்டு நிறைய இப்போ இருக்கிற ஒரு 50% மட்டும் வைங்க, அந்த 50% நெல்லையே காப்பாற்றி எடுக்கலாது.
ஆ ஆ ஆ அடடா. ஆ ஆ ஆ
அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ சாதாரணமாக மழையை பார்த்து திரும்ப நாங்கள் இந்த உலகுக்கு மண் பேக் அடித்து இதை மறைச்சி இதுக்கு ஏதாவது ஒன்று செய்தால் தான் இந்த கொஞ்சம் தண்ணியாக தேக்கி இருக்கிற நல்லா காப்பாற்றலாம்.
ம் ம்
இல்லாட்டி நிறைய பேருக்கு ஒரு என்ன சொல்கிற வாழ்வாதாரம் இல்லாமல் போனது மட்டும் இல்லை, தங்களோட தேவைக்கான இதுவும் இல்லாமல் போயிடும், விதநெல் கூட இல்லாமல் போயிடும்.
ம் ஆ மற்றது இப்போ இதை கண்ட்ராக்ட் எடுத்தவங்க இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க? கட்டித்த ஆ
கரெக்டாக செய்தெல்லாம் தான் இருக்கணும். அதை விட எங்களோட என்னென்னு சொல்கிறது, விவசாய திணைக்களத்தோட சம்மந்தப்பட்டார்கள் ஆணையாளராக இருக்கட்டும், அல்ல இதாக இருக்கட்டும், அவையெல்லாம் கடும் முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறோம் இதை செய்தாருக்கு.
ம். எடுத்துக்கொண்டிருக்கணும்.
ஆனால் அதுக்கு எங்களுக்கு என்னென்னு சொல்கிறது, எங்களோட நாட்டில் அது இப்போ தற்போது உள்ள இந்த வெள்ள நிலவரம் குறையுது இல்லை, குறைஞ்சா தான் அவையில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம். ம். எல்லா இடங்களும் இல்லை செய்தும். ம். ம் ம்
நிறைய முயற்சி எடுக்கணும்.
ம். இப்போ எப்படியும் மழை முடிய தான் செய்ய ஆரம்பிப்பாங்க அப்படியே.
இல்லை, மழை முடியது இல்லை.
ஆ ஆ.
இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ 5 நாளோ 10 நாளோ ஒரு இடைவெளி கிடைச்சால் உள்வளத்தால் ஒரு பண்டொன்று அடித்து அந்த பண்டை முழுக்களும் பேக்கால் அடித்து கொஞ்சம் தண்ணியாவது மறைச்சி இப்போ உள்ள வெள்ளாண்மை அவ்வளோத்தையும் காப்பாற்றி எடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியை தான் செய்து கொண்டிருக்கிறோம்.
ம். சரி சரி. ஆ ஆ. பேக்கால். ஆ ஆ. ம் ம். எடுக்கிறக்கான. சரி சரி. ஆ. அதான் தொடர்ந்து தண்ணி ம்.
மற்றது கொஞ்சம் பண்ணால் பரவாயில்ல. பாருங்கள் எத்தனை மீட்டர் வருமெண்டு.
அது
இப்போ சாதாரணமாக செய்யலாம், அது வடியாமல் செய்தால் திரும்ப அதில் லீக் இருக்கும், திரும்ப ஒரு இது வரும்.
ம் ம்.
மற்ற நிறைய குளங்கள் 11 குளங்களுக்கு வான்பயிர் அளவுக்கு.
இப்போ இதில் வான் பாயிற இடம்? ஆ, அங்கால என்ன?
அது என்னென்னா 17 18 அடிக்கு மேலே கனகராயத்தில் தண்ணி வந்தால் வானு வந்து எதிர்த்து திரும்ப எல்லாம் உள்ளுக்கு வரும் தண்ணி.
ஓகே. இதில் என்ன? அட ஆட்டா.
அந்த ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது.
ஆ ஆ ஆ.
அதால் கொஞ்சம் பிரச்சனை தான்.
ம் ம்
மற்றவங்களுக்கு வந்து என்ன சொல்லி சொன்னால் இந்த குளத்துக்கு ஒரு துருசு கட்டாயம் தேவைன்னு தான் என்னென்னு சொன்னால் இந்த தண்ணி அங்கே உதைச்சால் இதை வெளியேற்றணும், இல்லைன்னா இது போயிடும்.
ம். வெளியேற்றம். ம் ம் ம்
11 குளத்தின் வரத்து தண்ணி இருக்குது. மேலே ஒரு 11 குளங்களில் இருந்து வார வரத்தை உடைஞ்ச குளங்கள், அதாவது பாவிக்கிற குளங்கள் எல்லாம் அங்கே வான் தண்ணி முழுக்கிறது இதுக்கு தான் பெறுவணும்.
ம். ஆ. பாய. அட ஆ ஆ.
மேலதிக தண்ணியெல்லாம் இதுக்கு தான் பெறுவணும்.
சரி சரி.
வந்து தான் இங்கே.
எங்கே இந்த கடகராயணம் இந்த அங்கங்கே இருக்கிறான்.
ஆமாம் ஆமாம்
ஆட்டை இவ்வளோ சிக்கல் என்ன? ம்
ஆமாம் சம்பவம். இப்போ இது நாங்கள் இது கண்ட்ராக்ட்காரர் தப்பும் நாங்கள் சொல்லலாம்.
ம்
காரணம் கேட்டால் அவையில் இதை வெட்டித்தான் போனதுன்னு சொல்லலாம்.
ம்
காரணம் என்னென்னு கேட்டால் அது எப்படியோ இது இரண்டாட்டியும் உடைச்சிருக்கும். என்னடா அவ்வளவு தூரத்துக்கு மழை அவ்வளோ.
ம் ம் ம். ஆட்டோ தான்.
ஆனால் அப்படி ஒன்று நடக்கும்னு சொன்னால் ஒருவருக்கும் தான் இங்கே ரோட்டுகள் இருந்திருக்காது, வயல்கள் இருந்திருக்காது, நிறைய இன்னும் பிரச்சனைகள் கூட வந்திருக்கும்.
ம். ஆ.
ஓரளவுக்கு இது பாதுகாக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும்.
மிஷின்லாம் போயிருக்குது. அந்த இடத்துல அதிக அளவிலான மாடுகள் மேய்ஞ்சு கொண்டிருக்குது.
இந்த குளத்து பண்டில் இருக்கிற மண்ணளவே நல்லாவே அரிச்சிருக்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்க, இப்படி அரிப்பட்டுருக்குன்னு. இங்கே ஆட அநியாயம். இந்த இடத்துல ஒரு முதலை கொண்டு போயிட்டார். நானும் எடுக்க மறந்துட்டேன். நல்லாவே மோசமான நிலையில் இந்த குளம் பாதிக்கப்பட்டிருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் எல்லா இடமும் பயங்கரமாக அரிக்கப்பட்டிருக்குது. குளம் உடைவு ஏற்பட்டிருக்கிறதுக்கு நேராக முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சர்வீஸ் சென்டர் இருக்குது. இந்த இடமும் எப்படியும் பெரிய பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த இடத்துல ஒருவரும் இல்லை. பக்கத்தில் ஒரு தம்பி ஒருத்தர் பைக் கழுவி கொண்டிருக்கார். அங்கே இந்த குளம் உடைஞ்சிருதல்லோ, அதுதான் வீடியோ எடுக்க வந்தோம். இந்த இடத்துல இதுவும் கூட கடையா இல்லை.
ஓ இல்லை,
ஆஹா. இப்போ இந்த இடத்துல பைக் கழுவி கொண்டிருக்கீங்க,
கடை பூட்டாதான் இங்கே.
ஏன் இங்கே கழுவுறீங்க?
கடை பூட்ட
என்ன நடந்தது இப்போ?
பைக் இந்த வெள்ளத்தால் விழுத்தி உடைஞ்சிட்டு ஃபுல்லாக சேறு ஃபுல்லாக
வெள்ளத்தில் அடிபட்டதுண்டு எங்கே வந்து அடிபட்டது?
வீட்டையும் ஆகுது.
என்ன இந்த குளம் உடைஞ்சது அன்னைக்கு?
ஓ
அட, குளம் உடைஞ்ச அன்னைக்கு இந்த தண்ணி உங்களோட வீடு எங்கே இருக்குது?
தண்ணி பக்கத்தாண்டு
இதுக்கு அடடா. அப்போ எந்த அளவுக்கு சேதம் நடந்திருக்கு?
முன் அந்த தண்ணி அடித்தாலும் முன்னுக்கெல்லாம் உடஞ்சிட்டு
ஸ்டார்ட் வருதா?
ஸ்டார்ட் கொஞ்சம் அடிக்கணும்.
ஆ ஓகே. அடித்து எடுக்கணுமா?
கிழக்கு கொஞ்சம் போச்சு, இந்த முன்னுக்கெல்லாம் ஃபுல்லாக அப்படி உடஞ்சி.
அட்டடாடா, முக்கிய வரும் வெள்ளத்தில் அடிப்பட்ட பைக்குன்ற நிலைமை.
சொல்லுங்க, இந்த கீழே எதுவும் உடஞ்சி
இதெல்லாம் உடைஞ்சி அதான் அடிபட்டு வீட்டிலே கிடந்ததில் கொஞ்சம் தூரம் போயிட்டு தாங்க போட்டுடா.
கொஞ்சம் தூரம் போட்டு
இங்கே இழுபட்டு போயிருக்குன்னு இதெல்லாம்
இந்த பார்க்க தெரியுதாங்க.
அதுதான். இப்போ இதுக்கு இழப்பீடு தராங்கல்லோ, பதிஞ்சிட்டிங்களா?
எங்களை பதிய நான் புது குடும்பம் நான் இப்போ இந்த அங்கத்தவர் கூட என்ற வழியாக பதியலை.
அடடா அடடா. ஆனால் இந்த மாதிரி வாகனம் மற்றது இந்த இறந்த விலங்குகளுக்கெல்லாம் இழப்பீடு கொடுக்குறாங்க. சரியாக அதை பதிவு செய்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதை இழப்பீடு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுதான். அப்போ இது எத்தனை மணிக்கு நடந்தது?
இது 1:30 மதியம்.
விடிய மதியம் 1:30க்கு. மதியம் 1:30க்கு அப்படின்னா எந்த டேட்டு?
இப்போ இது கிழங்கு வாங்கி இந்த டிவா புயல்.
ஓ.
அந்த
அன்றைக்கு மதியம் 3:30க்கு அப்போ தான் குளம் உடையுது.
ஒண்டரை.
ஓ.
இல்லை, குளம் முதல்ல உடைச்சிட்டு 6:30க்கெல்லாம் உடைச்சிட்டு.
ஆ, உடைச்சிட்டு தண்ணி ஆட்டட, முழு குள தண்ணியும் வந்திருக்கும்.
அங்கே வரைக்கும் ஒன்றரை.
பெரிய அளவு பாதிப்பு நடந்திருக்கும்.
பெரிய உடைப்பு ஒன்று இருக்கு.
விளங்கையில்.
அவர்த பெரிய உடைப்பு ஒன்று.
ஆ, இந்த இதுக்கு முன்னுக்கு இல்லையா? ஆ, ஆ, ஆ. பாருங்க, இது mullaitheevu பாதை என்ன?
ஓ, இது இப்போ இது இந்த இதுக்கு மேலால இவ்வளோ தண்ணீர் பாஞ்சு இது வந்து நாங்கள் வந்து டிராக்டர் இறக்குறதுக்கு வச்சிருந்த இடம். அதை வந்து அரிச்சு அங்கான மணல் போயிருக்கு. இது இவ்வளோ பெரிய கடங்கா இருக்கு. நாங்கள் டிராக்டர்
இது அப்படியே அறியப்பட்டிருக்கு.
ஓ, இங்கே இருந்து பாலம் வேணா அறிவிட்டிருக்கு.
அதே மாதிரி இங்கால olumadu குளத்தின் வான் பாலமா?
இது வந்து கட்டப்பட்ட
இது வழியால இங்கே வயலுக்கு போகிறது அப்படியே.
ஓ, இது வந்து வயலுக்கு ஒரு பாதை.
ஆ, பாதை.
எல்லாம் மூடி தான் இருந்தது, எல்லாம் அரிச்சு போட்டுது. இது வந்து பழைய காலத்துல எங்களுக்கு நாங்கள் வயல் செய்யும் முதலே கட்டப்பட்ட பாலம்.
அடடா.
அது வந்து உடைஞ்சு இப்படி இதாக இருக்குது. உங்களை வயலுக்கு போகிறதெல்லாம் சரியான சிரமம்.
ம் ம்.
அதை விட இது வந்து என்னடா தண்ணி வந்து இப்போ பாலத்தில் பாயிறதை விட இந்த சைட் பள்ளத்தால இதை செய்தாரோக்கு ஒரு தரம் முன்வரையும் இல்லை.
இது வழியால் பாயுது. ஓகே. ம் ம் ம்.
இது வந்து
இதெல்லாம் இந்த முறை தான் இந்த அளவுக்கு அறிப்பட்டிருக்கு.
ஓ, இந்த முறை தான் அந்த மரங்கள்லாம் செய்யப்பட்டது. மற்ற இந்த கட்டம் இந்த முறை தான் உடைந்து விழுந்தது உள்ள. இது வந்து பழைய காலத்து பாலம் எத்தனை கட்டப்பட்டது எங்களுக்கு தெரியாது.
ஆ. இப்போ நாங்கள் அப்படி இந்த பாதைக்கு அங்கால பாலத்துக்கு மறுபக்கம் போய் பார்க்க போகிறோம். அங்கால பார்த்தோம்னா அதிக அளவில் வயல் வந்து சேதமடைஞ்சிருக்கு. அதுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் கீழே இறங்கும் போதே இந்த அளவுக்கு ஒரு பாதை அறிப்பட்டிருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, அந்த பாலத்தின் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த இடம் அரிப்பட்டிருக்கிற இடத்தை பார்க்கலாம். பெரிய அளவில் பாதிப்படைஞ்சிருக்கு இந்த இடம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு இந்த இடம். பாலத்துக்கு அளவும் போட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதில் அவ்வளோ கிளியராக விளங்குதில்லை. ஓகே, olumadu தண்ணி நேரடியாக இங்கே தான் இது வழியாக தான் பாஞ்சிருக்குது. பாயும்போது இந்த மாதிரி ஒரு சேதம் வேறு எங்கேயும் பார்த்துருக்கல நான். இந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது. இங்கே இதில் போட்டிருக்கிற முள் கம்பியெல்லாம் இதை தாண்டி போகிறோம் நாங்கள்.
இங்கால வயல் இல்லை, வெறும் மண் மட்டும் தானே?
இது வயல் அண்ணே, இது வயல்.
இது வயலா?
இடுப்பளவு காலத்துக்கு மண் ஒதுக்கப்பட்டிருக்கு இதுல.
அடடா, வயலா இது?
சரி, இதுல இருந்து வயல் ஸ்டார்ட் ஆகுது.
இந்த இதுல இருந்து வயல்.
இதுல இருந்து இவ்வளவும் மணல் ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுல அந்த அந்த வயல்கள் எல்லாம் மூடி இருக்குது. இப்போ ஓ, இது வந்து ஒரு ஓ, தொடர்ந்து வேறு வேறு ஆக்கள்.
எல்லாம் மண்ணால் மூடிட்டு. ஓ, இது அப்படியே தொடர்ந்து அப்படி இல்லை இருக்குது.
இது என்ன எந்த காணி, அது வந்து வேறு வேறு அக்காக்கள் அவையில் எந்த காணிகள்.
கடவுளே.
இந்த இந்த கிடங்கு வந்து இந்த இந்த மரம் இருக்குல்ல, இந்த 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 விழுந்த மரம், இந்த இந்த இதோட நின்றது, இந்த லைனுக்கு நின்றது, இந்த மரத்துக்கு இடையால நின்றது.
ஓ
அது அவ்வளோ கிடங்கும் இந்த மரம் எடுக்கப்பட்ட கிடங்கு, இந்த மரம் வெள்ளத்தால் எடுக்கப்பட்ட கிடங்கு.
அட்ட அட்டடா.
இதெல்லாம் வயல், இதெல்லாம் புல்லா வயல். இதுக்கு இனி தண்ணி பாயாது. இங்கே சும்மா மழையை நம்பி சும்மா போட்டுட்டு இருக்க முடியாது.
ம்
முதல் முழு காணியும் ஃபுல்லாக பூர்ணமாக தண்ணி பாயும். இந்த கிடங்கு இந்த வருஷம் எடுக்கப்பட்ட கிடங்கு.
அட்ட.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எங்களை மாதிரி மூன்று அகல தாக்கும்.
அம்மா.
நான் வயல்லான இப்படி எடுத்திருக்கானேன்னு இதால் வரைக்கும் இதுக்கு தாண்டு நீந்தித்தான் மொழியால் வந்தேன்.
ம். ஆ, இதில் ஒரு அந்த பாலத்தின் உயரம் போட்டிருக்காங்களே அப்படியே.
ஆமாம் ஆமாம்.
ஓ போட்டுருக்காங்க.
அட,
பாலத்துக்கு மேலால ஒரு அடி 1.5 அடி தண்ணி பாஞ்சுது.
ஓ,
பாலத்துக்கு மேலே.
மேலால மேலால
மேலால் பாய்ஞ்சது,
ஆ,
2 அடி தண்ணி
மேலால் பாய்ஞ்சது. இந்த வருஷம் தான் இப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி.
இந்த தண்ணி அப்படியே நேராக எங்கே இரணைமடுக்கு வருதா?
ஓ, இந்த இது வந்து இரணைமடு, இந்த தண்ணி வந்து
இதால போய்
இரணைமடு.
இரணைமடுக்கு போகும்.
இங்கே பாருங்கள், வயல் காலி இந்த நிலை,
இதெல்லாம் வயல், இதெல்லாம் ஃபுல்லாக வயல் விதைச்ச காணிகள்.
வயல் நிலம் பாலைவனமாக மாறிட்டேன்னு. கடவுளே, பாரிய அளவில் செய்தோம் இப்படி ஏற்பட்டிருக்குன்னு பாருங்கள். இங்கே இந்த தண்ணி இதில் வந்து அப்படியே இதை மட்டும் வந்து நின்றுருக்கேன்.
இதை அடித்து இந்த சைடு வயலெல்லாம் மணல் ஒதுக்கி நியாயமான வயல் வந்து அழிஞ்சிட்டு எங்களுடைய இதால்
ஆ ஓகே.
இது மண்ணால் பாதிக்கப்பட்டது.
அங்கே ஒரு கொட்டில் ஒன்று இருக்குது, அது என்ன?
ஓ ஓ, அது
அதுக்கு அங்காலே
அது
மணல் ஒதுக்கிற இடம் தான். அவருக்கு
அது மழை வைக்கிறது அந்த வளத்தால
அட ஆ, அங்கால ஓ தெரியுது, இங்கே பார்க்க தெரியுது.
அவருக்கும் அழிவு தான், அங்கே ஃபுல்லாக அழிவு தான். அந்த ஓ பார்க்க தெரியும், இதால் எடுக்க முடியாது.
ரொம்ப காணி ஆக்குறேன்னு சொன்னால் இந்த வளர்த்து வருவாங்க.
அதுதானே
கட்டடம் கட்டக்கூடிய சகல சாமானும் இருக்குங்க. சீமந்தம் மட்டும் கொண்டு வந்தா சரி.
அதுதானே.
கல் இருக்குது, செங்கல் இருக்குது, மணல் இருக்குது, என்னென்ன
ஆனால் இந்த செங்கல் எங்கேருந்து வந்தது, எப்படி?
அங்கே அந்த பாலத்தில் பழைய பாலத்தில் இருந்த செங்கல்ல
அடடா.
எல்லாம் கொண்டு வந்து இங்கே ஓடுறது.
ஆ ஆ ஆ.
ரெண்டு வந்து அதெல்லாம் வந்து
செங்கல் இருக்குது, கட்டடம் இருக்குது, சகல சாமானும் இருக்குங்க.
ம் ம் ம்.
அதாவது சீமந்தம் மட்டும் கொண்டு வந்தால் கட்டம் கட்டுறது. இது பாருங்க, இந்த வயலெல்லாம் இனி துப்புரவு செய்து எடுக்கிறேன். அப்படி கல் இருக்கு, நின்று எடுக்கிறேன்.
என்ன ஒயில் வாங்கி கிடக்குது தண்ணி.
இந்த வயலெல்லாம் திருத்தி எடுக்கிறேன்டா. இதெல்லாம் நல்லா விளையிற வயல்கள்.
ம் ம் ம்
சரி, திருத்தி எடுக்கிறேன்டா. இனி என்னென்ன எங்களால் முடியும்? அதனால அந்த அந்த அவடத்தில் கிடந்த மரங்கள்லாம் அங்கே அங்கே எல்லாம் கொண்டு போய் வெள்ளம் போட்டுருக்கும்.
ம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பழைய பாலத்தில் இருந்து உடைஞ்சு வர்ற செங்கல்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். பழைய பாலம்னா நீண்ட காலத்துக்கு முன்னே கட்டப்பட்டது இருக்கும் தானே?
ஓ, முதல் அது பழைய காலத்து மரம்.
12ஆம் ஆண்டில் கட்டப்பட்ட பாலம். அது இப்போ திரும்ப இப்போ இந்த ரோட்டில் செய்யக்கூட மாற்றுங்க.
அடடா, பாருங்க, 1800ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கட்டப்பட்ட பாலத்தில் இருந்த செங்கல் தான் இப்போ உடைஞ்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதாக சொல்லப்படுது. இப்போ நாங்கள் வயல் காணியில் போல் ஒரு பாலைவனத்தில் போய் கொண்டிருக்கோம். எந்த அளவுக்கு சேதம் அப்படிங்க.
இப்போ இதில் வந்து கிளியராக தாக்கம் தெரியுது.
ம்
அங்கால வந்து வயலுக்கு இறங்கி பார்த்தா தான் உங்களுக்கு தாக்கம் தெரியும்.
ஓ,
விளங்குதா?
ம் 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 ம்
அதை பாருங்க, இதில் வந்து மணல் அப்படி எல்லா இடம் பரவி இருக்குது.
ம்
அந்த இடையிடையாக கொஞ்சம் கொஞ்சம் நெல் நிற்கிறபடியாக தெரியல சரியா.
ம் ம் ம்
இதில் வந்து பச்சையும் தெரியாதால, பச்சையுமே தெரியாதால இது வந்து மணல் இதாக தெரியுது.
ம்
அங்கால எல்லாம் மணல்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கு.
என்ன கிரவுண்டு மாதிரி கட்ட.
இடைக்கிட சின்ன சின்ன இதுகள் இருக்கிறால
இங்கே பாருங்க, இப்படி எங்கேயாவது வயல் பார்த்துருக்குறீங்களா? கடவுளே.
எல்லாம் நெல் அழுகின இது மணல் மூடி இந்த கருப்பு கருப்பாக கிடப்பதெல்லாம் நெல் அழுகின.
ம். ஓ ஓ ஆ, சரி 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 சரி.
மரம் இந்த உயரத்துக்கு மேலே இருக்குமா?
ஆ, இதே இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறது என்ன?
ஓ, இது வந்து இந்த கருப்பு கருப்பாக இருந்தால் இந்த இதெல்லாம் நெல் அழுகின துண்டுகள்.
ஓ ஆ,
இங்கே
எப்படி காட்டுங்க.
இதெல்லாம் நெல் அழுகின துண்டுகள்.
அழுகின தின்றா. ஆ, எத்தனை ஏக்கர் இப்படி வீணாக போயிருக்காங்க?
அப்படி எங்களோட ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒரு
இந்த ஏரியாக்க அதில் நடு ஏரியாக்களில் இப்படி மணல் ஒதுக்கையில் தண்ணி நின்று
ஆ
மற்றது
அதாவது
ஆ
இந்த குளம் வந்து உடைச்சு அந்த வேல் செய்கிற வேலையால்
அறவாசி வெள்ளாண்மைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆ
அந்த அந்த கட்டை வைக்கிறத என்ன புது துருசு வைக்கிறதுக்கு தாமதமானால
அங்கே நின்று நீங்கள் பார்க்கணும், இது மட்டும்தான் தெரியும்.
ம் ம் ஆட்டு
இந்த உள்ளுக்கு போய் பாருங்க எப்படி இருக்குன்னு.
தாமதத்தால் அங்கால வந்த வயல் நிலங்கள் வந்து இது ஆற்றுக்கு நேரே இருக்கிறால மண் ஒதுக்கினது.
ஆ
அங்கால வயல் நிலங்கள் வந்து தண்ணி வந்து மலிய மாட்டாத இருக்கிறால இது
ம்.
முழுக்காளி நெல்லுகள் இல்லை.
அடேங்கப்பா, எப்படி வீணாக போயிட்டு கிடக்கு. இந்த மரம் அங்கேருந்து அடிபட்டு வந்தது.
ஓ, அந்த அங்கே இருந்து இங்கே எடுத்து கொண்டு வந்து இங்கே விட்டுருக்கு. இதை விட மரங்கள் அந்த வேலி அங்கே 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 வேலி இருக்க அந்த இது இதை தெரியுது பத்த கடை, அதெல்லாம் இந்த மரங்கள்லாம் கொண்டு ஒதுக்கப்பட்டிருக்கு.
ஆ ஓ ஓ ஓ ஆ ஓ அட, இந்த இதுகள் என்ன இங்கே இருந்த மரங்கள்லாம் கொண்டு போயிட்டு.
ஓ, இந்த மரங்கள்லாம் இந்த வேலிக்கரையெல்லாம் ஒதுக்கப்பட்ட மரங்கள் அதெல்லாம்.
இந்த அதில் ஒன்று.
அந்த வயல் வீதியும் ஃபுல்லாக சேதமடைஞ்சிருக்கு.
ம் அது வாகனம் போக முடியாதுல்ல.
ஓ, வாகனங்கள் எதுவும் போகாத சேதமடைஞ்சிருக்கு.
ம்
விவசாயியில் போகிற ஓடி சரியான நஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கு கிடங்கும் ஒன்றும் ஒளியுமே தான் இருக்குது.
ம் ம் ஒரு தகரமும் கிடக்குது.
இது வந்து கால் கொட்டுறதுக்கு போடப்பட்ட தகரம்.
அட
இது வந்து இங்கே கொண்டு வந்து போட்டிருக்கு.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு 400 மீட்டர் வரும் அவ்வளோ தூரத்தில் போட்டிருக்கு.
ம்.
இப்போ என்ன, இப்போ நீங்கள் ஒரு விவசாயிங்கிற அடிப்படையில் கேட்குறேன். இப்போ இதை திரும்ப உழுது இந்த இடத்துல செய்யலை.
இந்த இடத்த விவசாயம் செய்ய இயலாது.
அகழ்ந்து வழியால் ஏற்றணும்.
இதை மணல் வந்து
கல்லுகள் மணலாம் எடுத்து திரும்ப சேத்து நிலம் தானே எங்களது.
ஆட்டா ஆ ஓ ஓ
இந்த சேத்து நிலத்தோட மட்டத்துக்கு எடுத்து தான் திரும்ப விவசாயம் செய்யலாம். இல்லை தண்ணி பாயாது. மற்ற கடை வாய்க்கால்கள் ஃபுல்லாகவே துண்டு போயிட்டுது,
வாய்க்கால் வாய்க்கால் அப்படி தூந்து கிடக்குன்னு பாருங்க,
ஆ
வாய்க்கால்லாம் முறிச்சிட்டுது.
மட்டத்துக்கு கிடக்குது. இதால் தண்ணி வாதெல்லாம் இந்த வயல்கள் உங்களை விழுந்த நெல்லுகள் அழிஞ்ச காரணம் தான்.
ம் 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 ம்
இது வாய்க்கால், அங்காலையும் வாய்க்கால் இருக்குது, இங்காலையும் வாய்க்கால் இருக்குது.
இது வாய்க்கால், இது வாய்க்கால் பாருங்க, வயலை விட மேலே கிடக்கு.
பாருங்கள், இதை இப்படியே பார்த்து கொண்டு தொடர்ந்து போகலாம், இப்படியே போய்கொண்டே இருக்கலாம்.
ஆ சரிதானே, என்ன உண்மைதானே.
ஒரு பக்கம் இதில் வந்து மணல் பாதிப்புன்னு சொன்னால் அந்த அடுத்த வழியில் அது வந்து ஃபுல்லாக
இப்படி அங்கே வரைக்கும் போகலாம்.
ம் ம்
தண்ணிக்கு விழுந்து ஃபுல்லாக அழியுது.
இதில் பக்கத்தில் போய் பார்க்கலாம்.
ஆனால் நான் நினைக்கிறேன் இந்த இடத்த யாரும் வந்து இப்படி காட்சிப்படுத்தலைன்னு.
ஒரு தரம் கடிச்சு படுத்தல
இந்த அளவுக்கு நான் ஃபஸ்ட்டாக எனக்கு அந்தரமாக இருக்கு பார்க்க, இப்படி இருக்குதுன்னு.
எங்களுக்கு ஒரு தரம் பாறை இல்லை,
எங்களோட ஒரு தரம் தொடர்பு கொள்ளவும் இல்லை, வரவும் இல்லை இது வரைக்கும்.
ம் ஆ
எங்களுக்கு விரையும் இல்லை.
ஆனால் இந்த குளம் முறிச்சேன்னு சொல்லி நாங்கள் இது இந்த நியூஸ்லையும் பார்க்குவோம்.
ஆ இல்லை, இப்போ நான் mullaitheevu போயிட்டு வரும்போது பார்க்க இது வற்றிய நிலையில் காணப்பட்டது இந்த குளமும் கூட.
ம் ஆஹா,
இப்போ என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கத்தான்.
ஆனால் நீங்கள் பாதையில போய் எப்படி இருந்தால் இங்கே வந்து பார்க்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
அதுதான்.
அதில் பார்க்கக்கூட நோமலாக இல்லை தெரியுது.
ஓ பெருசாக பெருசாக விளங்குங்களா?
நோமலாக தான் தெரியுது, இங்கே வந்து பார்க்க தான் இப்படி இருக்குது.
இங்கே பார்த்தா தெரியுது, பெரிய ஃபுட்பால் கிரௌண்டை விட பெருசாக இருக்குது.
ம்
உங்களை அங்காள வயல்கள் எல்லாம் வளைஞ்சிட்டுனேன், அங்காள வயலெல்லாம் புல்லழி கூடிய காணி எல்லாம் ஒரு தரம் காவல்கள் ஒன்றும் பார்க்குறே இல்லை, பார்த்தோம் இது இல்லை.
ம் ம் ம்
ஏன்டா வாய்க்கால் தூர தூந்துருக்குது. அப்போ அதால் இது பிரச்சனையாக இருக்குது.
மண் வரும் இரண்டாவது இடங்கள்ல பாருங்கள்,
இந்த
ம்
இதே கண்டிஷனுக்கு வந்துட்டேன்னு சொல்லி சொன்னால்
இது பாருங்க, இவ்வளோ இவ்வளோ நெல்லுகள் மேலே வந்து இதாக இருக்குண்டு.
அதுதானே. பாருங்க, எல்லாம் நெல்லும் அழுகி கிடக்கு.
மணல் எவ்வளோ தாளத்துக்கு இருக்குன்னு பார்க்க போறீங்க, கிண்டி காட்டவா?
ஓ காட்டுங்க.
இதில் கிண்டுனா இங்கே இதில் கிண்டுனா ஃபுல்லாக மணல் இங்கே கிண்ட கிண்ட போய் கொண்டே இருக்கு
ஆ இவ்வளோ
பாருங்க. மணல்லாம் பெறுதா என்ன கழிவறை இல்லை, அது உடஞ்சு உடஞ்சு விழுகுது.
ம்
கொஞ்சம் மகளை வாங்கணும், அது உடஞ்சு கொண்டே இருக்கு.
ஓ
சரியா,
இந்த அளவான மணலும் வெளியில் எடுக்கணும் இப்போ.
மணல் முழுக்க ஃபுல்லாக வழியால் எடுக்கணும்.
மணல் கல் எல்லாம் எடுக்கணும். இந்த மரங்கள்
ம் ஆ
என்ன கழிவறை இல்லையா, என்ன கழிவறை இல்லை, இதெல்லாம் கழிக்காணியல் கழிவறை இல்லை, அவ்வளோத்துக்கு மணல் கிடக்கு கீழே கிண்டி அடி அடி குடிக்கலாம் கிடக்கு.
வாய்க்கால்லாம் சுத்தப்படுத்தணும்.
எல்லாம் ஊந்து வந்து விடுற ஆளை
இப்போ விவசாயிகளுக்கான இழப்பீடு அந்த அப்படி எதுவும் அறிவிக்கப்பட்டிருக்காங்க?
அறிவு பண்ணுறது அதெல்லாம் பதிவு செய்திருக்கு.
ஒன்றும்
ஆ பதிவு செய்திருக்கிறாங்க.
ஒன்று தரப்பட்டிருக்கு, பெருநமோ தெரியல தெரியாது.
இழப்பீடு என்ன இழப்பீடுன்றது என்ன மாதிரி சொல்லுங்க பார்க்கும்.
ஆ
அது இதுக்கு இழப்பீடு வந்து
சாதாரணமாக இதுக்கு இழப்பீடு யாராலையும் வழங்க காரணம் என்னன்னு கேட்டால்
இதுக்கு இழப்பீடு யாராலையும் தெரியலாது.
ஆ ஆ
என்னென்னு சொன்னால் இவ்வளோ மணலையும் அப்புறப்படுத்தினா தான்
இது வந்து பயிர் காப்புறுதி இல்லை பயிருக்குரிய இழப்பீடு தான் கொடுக்கப்படும்.
ஆ
இந்த மணல் திருப்பி இந்த கல்லுகள் எல்லாம் வெளியால் அகற்றுறதுக்கு என்ன மாதிரி அது ஒன்றும் இல்லை தான்.
இதுக்குரிய மற்றது இந்த மணல் விற்கவே மேலாது.
ம் ம்
நாங்கள் ஏற்றி இந்த மணல் வந்து இதோட சேர்ந்து இப்போ கொஞ்ச நாள் செல்ல இது என்ன உழுவான அரைச்ச மாதிரி அறுத்து கீழே இருக்க மண் உழுக்கள் வந்து மேலே வந்து
அடடா. ஆ ஆ
மண்புழு வந்து மேலே கொண்டு
இதை கொடுத்தோன்னா கருப்படிச்சிடும் மண்.
அட
மண் அடிச்சா இதை வந்து விற்கவே மேலாது.
இந்த சில இடங்களை தெரியும்.
இவ்வளோ மண்ணையும்
ம்.
மேலே இந்த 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 இப்படி இப்படி வரும்.
ம்.
இந்த இதில் எடுங்க, இந்த இது எடுங்க. இங்கே
அட ஆ.
இது மாதிரி
இதை மாதிரி
ஓ.
களியை மேலே கொண்டு வரும்.
புல்லாக வரும். எல்லா ஏரியா களியே மேலே கொண்டு வரும்.
சரி சரி சரி. ஆ
இதே மாதிரி வந்தால் இந்த மண் விற்க மேலாது. இதை வந்து நாங்கள் எங்களோட செலவால் தான் கொண்டு வேற எங்கேயும் அப்புறப்படுத்தி செய்யணும்.
ஆ.
இது விற்பதை கூட சரி வரும்.
நான் இது உடனே செய்யக்கூடிய அலுவல் இல்லை தானே.
ம் ம்
இது காஞ்சி நாங்கள் இதை விட்டு அப்புறம் அதை வழியால் வெளியே அகற்ற வழி கிடக்குன்னா இந்த நிலைமைக்கு வந்துடும்.
ம்
அப்போ எல்லாம் கலந்தால் இதில் ஒன்றும் செய்யலாம்.
இந்த இப்படி இப்படி வரும். இந்த வரம்பில் இருக்கிற மாதிரி வரும்.
ம்
இந்த பாருங்க, இதே மாதிரி இதில் இருக்குல்ல, இதில் இந்த ரெண்டு மூணு இருக்குது.
தொடர்ந்து வரும்.
இதே மாதிரி புல்லாக வரும்.
ம் ம். அந்த இதில் என்ன?
இந்த இதில் இருக்கிற மாதிரி புல்லாக வரும். இதில் இருக்கிற மாதிரி இது வயலுக்காக இருக்குது.
ம் ம்.
இதில் இருக்கிற மாதிரி புல்லா இது ஒன்று ரெண்டாக இருக்குது.
இப்படி எல்லா இடமும் இப்படி இருக்குது.
இந்த இதில் சின்ன சின்ன இதில் இருக்குது.
ஆ ரைட்டாங்களே.
அதே மாதிரி புல்லாக வந்தோடனே இந்த மணல் ஒன்றுக்கும் சரி வர மணல். இந்த மணல் அகட்டாட்டிக்கு தண்ணியும் பாயாது.
ஆ ஆ.
இந்த ஏரியா ஃபுல்லாக தண்ணி பாயும். உங்களோட குளத்துக்குள்ள ஃபுல்லாக தண்ணி பாயும்.
ம் ம்
இதில் வாய்க்கால் இல்லாமல் போனால் இங்கால தண்ணி தண்ணி புரிக்கப்பட்டுரும். இந்த இதுக்குஞ்சால இந்த வயல் வழிக்கு தண்ணி பாயா புரிக்கப்பட்டுரும்.
ம் ம் ம்.
அங்கால தண்ணி பாயக்கூடிய மாதிரி இருக்கும். வாய்க்கால் வயல் நிறைய வேலைகள் இருக்கு.
இப்போ நீங்கள் எத்தனை ஏக்கர் விதைச்சிங்க?
நான் வந்து வைஃபுன்ற பேரில் 5 ஏக்கரும், நான் வந்து எந்த பேரில் 5 ஏக்கரும், அம்மான்ற பேரில் 5 ஏக்கர் காணியும் விதைக்கிறேன்.
ஆ ஆ ஆ.
அதில் வந்து எனக்கு வந்து 15 ஏக்கர்.
இப்போ தப்பி இருக்குது. ஆ
அதில் வந்து எனக்குரிய அழியலை நான் வேறு குளத்துக்குள்ள வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
நான் அம்மா வந்து இங்கே வந்து 2 ஏக்கர் காணி வைக்கிறவா.
ஆ
அவாவுக்கு வந்து ஒரு 3/4 ஏக்கர் காணி அழிஞ்சிருக்கு.
ஆ.
இந்த வைஃபுன்ற பேரில் வந்து 3 ஏக்கர் காணியில் அந்த கிடங்கு விழுந்திருக்கு.
கரெக்டா.
அதில் வந்து 2.5 ஏக்கர் பதிவுக்கு எங்களோட அமைப்பு வந்து பார்த்துட்டு போயிருக்கு.
ஆ.
மற்ற எந்த காணி இந்த அந்த பக்கத்து காணி அது வந்து எனக்கு புல்லழிவுக்கு சொல்லியிருக்கணும்.
ம் ம்
இனி தந்தால் தான் இது தெரியும்.
ம்
நடுக சொல்லுவணும், ஆனால் வாரதில்லை.
ம் ம்.
அதான் உண்மை.
போன முறை
120 ரூபாய்க்கு வெட்டினான் இந்த காணியில்.
சிறுபோகத்தில்.
ஓ, சிறுபோகத்தில் 120 ரூபாய்க்கு.
ஆ. இன்றைக்கு
இன்றைக்கு வந்து நான் என்ன வெட்டு வரேன்னு சொல்லிடலாம். அது வெட்டுற பிரச்சனையில் இந்த கிடங்கு தூக்குறோக்கு என்ன செய்ய போகிறேன்னு தெரியா.
ம். இப்போ இதில் போயிட்டு வருவோமா? இருக்கா ரோடு? இதில் போயிட்டு போகிற ரோடு இருக்கா?
இல்லை, அதெல்லாம் இயலாது.
அப்போ ஓ
அதில் அந்த சைடில் வயக்கால் இருக்குது.
அங்கால வந்து அடிக்கலாம்.
இது வந்து என்ன,
அப்படி உங்களால மணல் ஒரு
சரி.
இது வந்து வயக்கால் வந்து இப்படி நேரம் இல்லை.
ம்.
முதல் காலத்தில் வந்து அந்த பத்தக்கரையால் தான் ஒரு கிடங்கு அப்படியே சாயா போய் அங்கே பெரிய அதில் விழுந்தது.
ஆ ஆ
இப்போ வந்து வெள்ளம் கூட வந்தால இதை வந்து இப்படியே நேராக கிடங்கா எடுத்து விட்டு.
ஆ ஆ.
முதல் வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் வாருது.
ம்.
அதெல்லாம் வாய்க்கால் வந்து அந்த சைட்டால இருந்து அப்படியே போய் வேறு விடக்கூடிய மாதிரி அந்த காட்டுக்கரையை பிடிச்சிருந்தா இப்போ இருக்குது.
ஆ.
அதில் மணல் ஒதுக்கி இருக்குது. இப்போ வெள்ளம் கூட வந்தால இதை போட்டதால் வயல் எங்களுக்கு போயிட்டு. பழைய காலத்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும்.
பழைய
செல் எனக்கு இந்த காணிக்கை முடிஞ்சு.
செல்லுன்ற பகுதி என்ன? ரொம்ப நல்ல பாரு என்ன செல்லுன்ற முன் பக்கம் என்ன இது?
முன்னா
ரெண்டு
மணல் ஒதுக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. இந்த மணலை அகற்ற கூடிய ஒரு அனுமதி எடுக்கிற பெரிய பிரச்சனையாக இருக்குது. அனுமதி எடுக்க போனால் ஜிஎஸ் கிட்ட சொல்கிறார், தனி எவ்வளோக்காரர்களோட தொடர்பு கொள்ளணுமா.
ஓகே மக்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ தொடர்ந்து iyatkai anartham நடந்த அன்றையிலிருந்து தொடர்ந்து நிறைய பாலங்கள், நிறைய குளங்கள் சேதமடைந்த விடயங்களை வந்து காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு mullaitheevu போகும்போது mangulam தாண்டி வரும்போது இருக்கிற ஒலுமடுங்கிற ஒரு குளம் முழுமையாக உடைக்குட்பட்டு பெரிய அளவில் சேதம் ஏற்பட்டிருக்குது. அன்றைய தினம் குளம் உடைஞ்ச அன்னைக்கு அந்த பகுதியில் இருந்த வயல் நிலம் பாரிய அளவில் சேதமடைஞ்சிருக்குது. ஸோ இது தொடர்பான ஒரு காணொலியை தான் இன்றைக்கி நாங்கள் இன்றைக்கி பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற மற்றும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.